Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் ரூத் புஸ்தகத்தில் உள்ள நான்கு அதிகாரங்களையும் தியானிக்க சர்வ வல்லமையுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. வரலாற்று அடிப்படையில் ரூத் புத்தகம் நியாயாதிபதிகளின் காலத்தில் ஒரு இஸ்ரவேல் குடும்பத்தில் நடந்த சம்பவங்களை விவரிக்கிறது. கிமு ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி ஐம்பது வரை பூகோள அடிப்படையில் முதல் பதினெட்டு வருஷங்களில் கண்ட நிகழ்ச்சிகள் மோவாப் தேசத்திலே நடந்த நிகழ்ச்சிகளை இங்கே விவரிக்கப்படுகிறது. தொடர்ந்து மீதி பகுதியில் உள்ள சம்பவங்கள் யூதாவின் பெத்லகேம் அரு அருகே நடந்த சம்பவங்களாய் இங்கே கொடுக்கப்படுகிறது. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எபிரேய மொழியிலே எழுதப்பட்டதான இந்த புத்தகம் பரிசுத்த வேத எழுத்துக்கள் என்று கருதப்படுகிறது. யூதர்களின் வருடாந்த பண்டிகைகளிலே இந்த புஸ்தகத்தை வாசிப்பது வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த புஸ்தகம் ஒரு மீட்கும் அன்பின் வரலாறை தெரிவிக்கிறது. பஞ்சம் காரணமாக எலிமெலேக்கின் குடும்பம் யூதாவை விட்டு சென்று மோவாபில் குடியேறுவதை குறித்து முதல் அதிகாரத்திலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மோவாபிலே எலிமெலேக்கும் அவருடைய இரண்டு குமாரர்களும் ஒருவர் பின் ஒருவராக மரித்து விடுகிறார்கள்.
இதன் மூலமாக துன்பங்கள் அந்த குடும்பத்தை தொடர்கிறது. பெத்லகேம் என்று சொன்னாலே அது அப்பத்தின் வீடு. ஆனால் அங்கே பஞ்சம் உண்டாயிருக்கிறது. பஞ்சம் உண்டான நாட்களிலே ஆபிரகாம் பஞ்சம் உண்டான நாட்களிலே எகிப்துக்கு போனார். ஈசாக்கு நாட்களிலே பஞ்சம் வந்தது, யாக்கோபு நாட்களிலே பஞ்சம் வந்தது. ஆனால் பஞ்சம் வருகின்ற நாட்களிலே நாம் தேவனை சார்ந்து கொள்ளும்படியாக அழைக்கப்படுகிறோம். இவர்கள் மோவாபிய தேசத்திற்கு சென்று விட்டார்கள். மோவாபியர் அது கர்த்தரால் அருவருக்கப்படுகிறதான ஒரு சந்ததி. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அங்கே நடந்த காரியங்கள் இங்கே நகோமிக்கு மிக வேதனை ஊட்டுகிற ஒரு காரியங்களாக இருந்ததை நாம் காண முடியும். அந்த நகோமியின் குமாரர்கள் இருவரும் தங்கள் மனைவிகளை விதவைகளாக விட்டு சென்றார்கள். அதன்பின் பல நிகழ்ச்சிகள் நடக்கிறதை இந்த புஸ்தகம் விவரிக்கிறது. இங்கே இந்த விதவையான எலிமெலேக்கின் மனைவி நகோமி அங்கே பெத்லகேமிலே மீண்டும் ஒரு செழிப்பு வந்துவிடும், பஞ்சம் நின்று விடுவதையும் செழிப்பு வந்துவிடையும் கேள்விப்பட்டு மீண்டுமாக பெத்லகேமுக்கு திரும்புவதை அவர் கொண்டிருக்கிறாள். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. அங்கே தேவனுடைய நடத்துதலின்படி அங்கே நடக்கதான காரியங்கள். பெத்லகேமுக்கு மீண்டும் நகோமி திரும்பி வரும் பொழுது அவருடைய மருமகளான ரூத்தும் கூட வந்து கூட திரும்பி வருவதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. மோவாபில் இருக்கும்போது ரூத் தன் மாமியாரான நகோமியிடம் கூறிய வார்த்தைகள், நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்தில் நானும் தங்குவேன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். கர்த்தர் மகிமை உண்டாகும். இந்த வார்த்தைகள் விசுவாச வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை தேவன் கனம் பண்ணினார். கர்த்தர் பிரசன்னத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆம், தேவன் கனம் பண்ணினபடியானாலே பெத்லகேமுக்கு நகோமியோடு திரும்பி வந்த ரூத்துக்கு ஒரு நல்ல வாழ்க்கை காத்திருந்தது. சூழ்நிலைகள் அங்கே ரூத்துக்கு எதிராக இருந்திருக்கலாம். மோவாபியர்கள் என்பது இஸ்ரவேலால் வெறுக்கப்படுகிறதான ஒரு ஜனக்கூட்டம். ஆனாலும் இந்த ரூத் தைரியமாக தேவன் மீது வைத்த நம்பிக்கை காரணமாக இந்த பெத்லகேமுக்கு கடந்து வந்த பொழுது கர்த்தர் இந்த ரூத்துக்கு உதவி செய்கிறதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவது அதிகாரத்திலே தேவ அங்கே தேவன் நடத்துதலின்படி ரூத் போவாஸை சந்திக்கிற காரியத்தை குறித்து விவரிக்கிறது. போவாஸ் எலிமெலேக்கின் ஐஸ்வர்யமுள்ள உறவினராயிருந்தார். அதுக்கு மகிமை உண்டாவதாக. நகோமியின் ஆலோசனையின்படி ரூத் போவாஸிடம் தனக்கு அவன் மேல் உள்ள அங்கு காரியத்தை வெளிப்படுத்துகிறதை காரியத்தை பார்க்கிறோம். அங்கே போவாசனுடைய வயல்வெளியிலே போய் தானியங்களை பொறுக்குகிற காரியத்தையும், அங்கே அந்த போவாஸ் அங்கே இந்த ரூத்துக்கு அடைக்கலம் கொடுக்கிற காரியத்தையும் நாம் பார்க்க முடியும். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. ஆம், இந்த காரியங்கள் ஒரு மீட்பின் திட்டத்தை தெரிவிக்கிறது. போவாஸ் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு முன் அடையாளமாக கொடுக்கப்பட்டிருக்கிறார். இந்த போவாஸ் தன்னிடம் அடைக்கலமாக வந்த புறஜாதிய பெண்ணாகிய மோவாப் பெண்ணாகிய ரூத் மீது தன் போர்வையை விரிக்கிறதை போல தேவ ஆண்டவராய் கிறிஸ்துவானவர் நம்மையும் மீட்கும்படி தமது கிருபையை நம்மீது அவர் பொழிந்தருளினார். சிலுவையிலே தமக்காக தியாக பலியை செலுத்தி அவர் நமக்காக மீட்பை சம்பாதித்து நம்ம நாம் அவருடைய சொந்த ஜனங்களாக எண்ணப்படும்படி அவர் சொந்த பிள்ளைகளாக மாற்றும்படி சிலுவையில் நமக்காக ஒப்பு கொடுத்தவர். ரூத்தை ஆண்டவர் கனம் பண்ணினார். அதே சந்நிதியில் இயேசு கிறிஸ்துவான வரும்படியாக மத்தேயு சுவிசேஷத்துல முதல் அதிகாரத்துல ரூத் பெயர் பெறும்படியாக கிருபை செய்தவர். அருமையான நாளில் நம்மை ஆசீர்வதிப்பாராக. உன்ன தேவன் மகிமையான காரியங்கள் செய்தருள்வாராக. ஆமேன், ஆமேன்.